Sethupathi sir உள்ளே வந்தவுடனே ஜாக்லினை செம்மையாக ஓட்டியிருப்பார். அதாவது அருண்கிட்ட சாக்லேட்ஸ் கொடுத்து எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுன்னு சொல்லும்போது ரயானுக்கு சாக்லேட் கொடுப்பாங்க. ரயானுக்கு சாக்லேட் கொடுத்த உடனே ஹே மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிப்பாங்க. அப்போ வந்துட்டு விஜய் சேதுபதி சார் ரயானை கொஞ்சம் சத்தமாக பேசுங்க சார், நீங்கள் பேசுகிறது ஏதாவது எனக்கு கேட்குற மாதிரி பேசுங்க அப்படிம்பாங்க. அப்புறமா ரயன் பேசுகிற சத்தம் கேட்காது. உடனே விஜய் சேதுபதி சார் திரும்பவும் சொல்லுவார், இல்லை சத்தமாக பேசுங்க, இல்லை பரவாயில்ல நீங்கள் முதல்ல உட்காந்துருங்க ரயன், அப்புறம் ஜாக்லின் கோச்சுக்கு போகிறாங்க அப்படிம்பாங்க. பயங்கர கிளாப்ஸு. எனக்கு தெரிஞ்சு ரயனுக்காக அந்த ராணவ் கூட ஜாக்லின் சண்டை போட்டிருப்பாங்க இல்லையா, அதை தான் அவர் மென்ஷன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் ரயன் குரூப்புக்கு பயங்கர ரோஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அப்டேட்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் வரலன்னா அது கண்டிப்பாக நாளைக்கு எபிசோடில் வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு எகெயின் வந்துட்டு அடுத்து ஒரு பிரேக் விட்டுட்டு ஆரம்பிக்கும் போதும் ஜாக்லின் ஏதோ சொல்லுவார். என்ன ஜாக்லின் அப்படி தானே அப்படின்னு ஏதோ சொன்னோடனே ஜாக்லினை வந்து ஆக்சுவலாக ஒரு சின்ன குறை சொல்கிற மாதிரி சொல்கிறாரு. ஜாக்லின் அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே நிறைய பேருக்கு வந்துட்டு ஹோஸ்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணவே தெரியலை. இன்றைக்கி சாச்சனாட்ட பேசும்போது சாச்சனாவும் ரெஸ்பெக்ட் கொடுக்கல. அதே நேரம் முத்துக்குமரன் ஒரு குறை சொல்லுவார். அதாவது முத்துக்குமரன் சார் நீங்கள் சு நீங்கள் கேட்டால் டேரெக்டாக சொல்லுவீங்கன்னு சொல்லி தான் உங்ககிட்ட கேட்டேன், ஆனால் நீங்களும் சுற்றி விட்டுட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரனை சொன்னோடனே அவர் உடனே சிரிக்காமல் அப்படியே நிற்பார், தலை குனிஞ்சிட்டு. அப்படி தான் ஒரு ஹோஸ்ட்டை ரெஸ்பெக்ட் பண்ணணும். ஒரு ஹோஸ்ட் வந்து ஒரு குறை சொல்லும் போது நம்ம ஈ ஈன்னு சிரிக்கக்கூடாது, ஜஸ்ட் அந்த இடத்துல அமைதியாக இருக்கணும். அதான் அவருக்கு கொடுக்குற ரெஸ்பெக்ட். அவர் ஒரு போஸ்ட்டில் இருக்காருன்னா அவருக்கு நமக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அது இந்த கண்டஸ்டன்ஸ் யாருக்குமே தெரியல. இதே கமல் சார் இருந்தாருன்னா பிச்சு உதறி இருப்பார். இவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for.